அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் மிகப்பெரிய நன்றி எப்பயுமே வீடியோக்கு வீடியோ தெரிவித்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோக்கு வீடியோ கொடுக்குற ஆதரவு வந்து எனக்கு மிகப்பெரிய ஊக்கத்தையும் அடுத்த வீடியோ போடுறதுக்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. எல்லாருக்குமே மிகப்பெரிய மனமார்ந்த நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு அல்லது ஆட்டுக்குட்டி மெலிந்து காணும், அப்புறம் இல்லாட்டி எடை குறைந்து காணும், இதுக்கான காரணம் என்ன, இது எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆடு வளர்ப்பு நண்பர்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடுகள் உடல் எடை குறைந்தோ இல்லை மெலிந்தோ காணப்படுகிறதுக்கு காரணம் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ரத்த சோகை, இன்னும் வந்து சத்து குறைபாடு. இதை வந்து நம்ம ரத்த சோகை இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் அனிமியா இல்லாட்டி அனிமிக் சொல்லுவாங்க. சோகை மற்றும் சத்து குறைபாடு சொல்கிற எல்லா ஆடுமே வந்து உடல் எடை மெலிந்து தான் காணப்படும். அதே போல் வந்து இது வந்து நம்ம ஒரு சில ஆடுகள் என்ன பண்ணோம்னா கீழே உக்காந்துருந்துச்சுன்னா நம்ம எழுப்பி விட்டாலும் அதை எழும்பாது, திருப்பி கீழேயே படுத்துகிறோம். அதனால் எழுந்துறதுக்கு கூட சத்து இருக்காது. இது இதனால் என்ன ஆகும்னா ஒரு சில நாளில் அது கழிச்சல் உண்டாகி அது இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இதை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த நோய்க்கான தீர்வு என்னன்ட்டு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் பல வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் இந்த சத்து குறைபாடு வர ஆடுகள் எல்லாமே கீழே விழுந்து மேலே தன்னால் எழுந்திக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவான சதவீதம் தான். எல்லாமே இறக்கிறதுக்கு தான் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது வராமல் தவிர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம குட்டி போடுற ஆடுகள் எல்லாமே அதோட சத்துக்கள் எல்லாமே பால் மூலயமா ஆட்டுக்குட்டிக்கு நமக்கு போயிடுது. அதுவும் முதல் கீத்தில் போடுற ஆடுகள் எல்லாமே இன்னுமே சத்துக்கள் எல்லாமே போயிடுது. அதனால் என்னென்னா, இப்போ ஒரு நீங்கள் ஆடு குட்டியோ இல்லை குறாலோ வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துலேயே பயிரடங்க வச்சுட்டிங்கன்னா அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு சத்து சுத்தமாக இருக்காது. அதுங்களும் அந்த மாதிரியான ஆடுகள் தான் ஆடு குட்டி போடுறதா இருக்கட்டும் ஆடுகளும் இருக்கட்டும், இதுமாரி இந்த அனிமியா சத்து குறைபாடு வர வியாதிகளில் அதிகமாக பாதிக்கப்பட வேண்டிய ஆடுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆறு மாதத்துல நீங்கள் அதுக்கான பயிரடங்குற காலம் அப்படின்றத நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாலே அது ரொம்பவே இந்த நோயால் ரொம்பவே பாதிக்கப்படும். அதனால் என்ன பண்ணணும்னா மேக்ஸிமம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் ரெண்டு மாதம் அப்படின்ற ஒரு ஒரு ஆடு வளர்க்குறீங்கன்னா ஒரு குறாலை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் ரெண்டு வா மாதம் வரைக்கும் அது பயிரடங்காமல் பார்த்துக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் அதுக்கு மேலே தான் அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து குட்டி போடுறதுக்கான வயது வரும். அதனால் அதை இதை மட்டும் நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் அனிமியா சத்து குறைபாடுகள் வர ஆடுகள் வந்து இதனால தான் மேக்ஸிமம் பாதிப்பு அடையுது. ஆடுக்கு தேவையான சத்துக்கள் மற்றும் அடர் தீவனங்கள் குறையும் போது இந்த மாதிரியான இரத்த சோகை மற்றும் சத்து குறைபாடு ஏற்படுகிறது. இது போல் இரத்த சோகை ஏற்படும் ஆடுகள் கண்டிப்பாக தேராது, அது இறக்கிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது.
இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா என்னென்ன பண்ணணும்னா, இளம் வயதிலே ஆடுகளை பயிரடங்கிறத வந்து முக்கிய முற்றிலும் தடு தடுக்கணும். அது வ ஒரு வயசு ஒரு வயசு ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்கிறப்ப தான் நம்ம அது பயிரடங்கிறதுக்கான வா மாதமாக இருக்கும். இன்னும் நீங்கள் பால் பல் உளுந்து அதுக்கு அடுத்த பல் முளைக்கும் போது தான் நீங்கள் பயிரடங்க வைக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி நீங்கள் பண்ணுறதாலேயே ஆடுகளுக்கு வந்து ரத்த சோகை கண்டிப்பாக வராது. அதுக்கான தேவையான சத்து வந்துடும், அது தேவையான உடல் த திறன் வந்துடும். அது போடுற குட்டியும் நல்லா தடமாக இருக்கும். அதுக்கு அந்த குட்டிகளுக்கும் அந்த சத்து சத்து குறைபாடு ப்ளஸ் ரத்த சோகை வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி அதையும் மீறி இளம் வயசுலேயே ஆடு பயிரடங்கி குட்டி போடுது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணணும்னா, ஆடையும் குட்டியும் தனித்தனியாக பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு குட்டிக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் மாட்டுப்பால் தனியாக வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து அந்த அனிமியாக்குன்னு ரத்த சோகை வராது. ஏன்னா ஆட்டுக்கு ஆட்டுக்குட்டிகளுக்கு இது பால் கொடுக்கறதால அதுக்கு கண்டிப்பாக அந்த ரத்த சோகை வந்துடும். ஏன்னா அது இளம் வயசுலேயே பயிரடங்கிடுது. அதுக்கு தேவையான சத்து வந்து அது பால் வழியாகவும் போயிடுறதால அந்த ஆடு வந்து ரொம்ப மெலிந்து போய் உடலில் அது அதால் தாக்கு பிடிக்காமல் கீழே விழுந்து அதனால் திரும்பி எழுந்திக்க முடியாமல் திரும்பி கழிஞ்சு அந்த மாரி செத்து போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இளம் வயசில் ஆடு குட்டி போட்டுருது குறாலாக இருக்கும்போது அப்படின்னா ஆடையும் தாயும் தாயையும் குட்டியும் பிரித்து வச்சுட்டு குட்டிகளுக்கு மாட்டுப்பால் கொடுத்துட்டா ஆடை வந்து நீங்கள் காப்பாற்றலாம். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் ஆட்டுக்குட்டிகள் வந்து நாலு மாதமாக இருக்கும்போதே சினைக்கு வந்து தயாராகிடும். ஆனால் நீங்கள் அப்போதெல்லாம் அது சினைக்கு விட்டிங்கன்னா ரொம்பவே சத்து குறைபாடு, இந்த ரத்த சோகைன்ற நோய் வந்து ரொம்பவே அட்டாக் ஆகும். அதுக்கான எப்போ நீங்கள் கரெக்டான டைமுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயசு ஒரு வயசு முடிஞ்சிருக்கணும். அப்படி இல்லாட்டியும் நடுவில் ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்கும்போது அதோட எடையை பார்க்கணும். எடை வந்து ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ நல்லா பதினஞ்சு கிலோ தடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக சினைக்கு ரெடி ஆகிடும். அந்த மாதிரி காலத்தில் தான் நீங்கள் சினைக்கு விடணுமே தவிர ஒரு நாலு மாதத்தில் ரெடி ஆகிடுச்சு நம்ம விட்டு இதில் குட்டி போட்டால் நமக்கு லாபம் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க நஷ்டம்தான். அதே போல் குட்டி போட்டதுக்கு அப்புறமும் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணணும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் சினைக்கு விடணுமே தவிர உடனே இம்மிடியேட்டாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் நீங்கள் ரத்த சோகை, இந்த சத்து குறைபாடு, மெலிந்து காணப்படுகிறது, இது போல் பல வியாதிகள் வந்து அட்டாக் ஆகும் ஈஸியாக. அதுக்கு இம்யூன் இம்யூன் சிஸ்டத்தை பிளாக் பண்ணும். அதே போல் அது வந்து பால் மூலயமா ரத்தம் போகிறதால ரத்த சோகை ஏற்படுறதுக்கான அதிகமான காரணம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஆட்டுக்குட்டியை நீங்கள் முழுசாக பார்த்தா தான், ஆடை வந்து ஒரு மிஷின் மாரி இல்லாமல் அதுவும் ஒரு மனுஷங்க மாரி நினச்சி நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சில நோய்களை தவிர்க்கலாம். அந்த மா ஆடோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும். நமக்கு லாபம்னு நினச்சி நீங்கள் சின்ன வயசுலேயே சினைக்கு விட்டுட்டு அது குட்டியை ஈல்டு பண்ணால் நமக்கு லாபம் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ஒரு தாட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, ஆட்டுகளுக்கும் நல்லது. உங்களுக்கு அப்போ தான் லாபமும் கிடைக்கும், ஆடுகளும் நல்லா செழுமையாகவும் வளரும்.
அதே போல் நான் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடையும் ஆட்டுக்குட்டியும் இந்தமாரி ஒரு குறமா ஆறு மாதத்துலேயே இருக்கிற ஆடு வந்து பயிர் அடங்கி குட்டி போட்டுடுச்சுன்னா ரெண்டுத்தையும் பிரித்து வச்சிடணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டுக்குட்டிக்கு நம்ம மா நான் மாட்டுப்பால் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த மாட்டுப்பால் அளவும் வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரு புட்டிப்பால் சைஸில் வந்து வச்சுக்கிங்களேன், ஒரு இரநூறு எம்எல்னு இருக்குன்னா இரநூறு எம்எல் ஒரு மூணு வேளை ஒரு நாளைக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூறு எம்எல்லேருந்து ஆரம்பிங்க, அப்புறம் இரநூறு எம்எல் போங்க. இரநூறு எம்எல் நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு மூணு வேளை ஒரு நாளைக்கு, ஒரு மாட்டுப்பால் இருக்கவங்க ஒரு மூணு நாள் மூணு வேளை குறைக்காமல் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆட்டுப்பால் நிறுத்திட்டு தாய்ப்பால் கொடுக்காம மாட்டுப்பால் கொடுக்குறவங்க ஒரு தொண்ணூறு நாள் கண்டிப்பாக அந்த பால் கன்ஃ கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, மெது மெதுவாக நீங்கள் அது தொண்ணூறு நாளுக்குள்ளேயே தழை கட்டுறதா இருக்கட்டும், ஆடு கட்டுறதா இருக்கட்டும், புண்ணாக்கு தண்ணி வந்து தனியாக வைங்க. எப்பயுமே புட்டிப்பாலில் போட்டு கொடுத்துறாதீங்க. தனியாக வச்சு நீங்கள் தனியாக கொடுத்து பழக்கப்படுத்துங்க. அப்போ தான் இன்னுமே நல்லாயிருக்கும். அதே போல் இது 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 போல் வந்து நம்ம தனியாக பிரித்து கொடுக்கறதால அந்த ஆடையும் நம்ம காப்பாற்ற முடியும். இந்த குட்டியும் இந்த மாரி இந்த மாதிரியான நம்ம ஃபாலோ பண்ணுறதால குட்டியும் காப்பாற்ற முடியும். ரெண்டுமே தடமாக வளரும். இது வந்து நான் சொல்கிறது வந்து தெரியாமல் நடந்துருச்சுன்னா, தெரிஞ்சே நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. அதை நீங்கள் நிறுத்திடுங்க. தெரியாமல் நடந்துருச்சு, இந்தமாரி குட்டி போட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிற சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு தான் நான் இந்த பதிவு நான் பதிவு விடுறேன். தெரிஞ்சு நீங்கள் பண்ணணும்னு நினச்சி இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் தான். குட்டியும் தடமாக போகாது, அந்த ஆடும் தடமாக போகாது. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ரெண்டையும் விற்றீங்கனாலும் அந்த காசு வராது. அடுத்தது வந்து நம்ம வைரஸால் ஏற்படுறதால ஆடு குட்டிகள் ஆடுகள் மெலிந்து போகிறதுக்கான காரணம் என்ன, அதுக்கான ரெமடிஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வைரஸ்னால் கால் புண் மற்றும் வாய்ப்புண் வரத்துக்கான அதிக வாய்ப்பு இருக்கும். அது ரெண்டுத்துக்குமே எஃப்எம்டி மற்றும் பிபிஆர்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு இந்த எஃப்எம்டி இந்த பிபிஆர்னு சொல்கிற நோய்கள் வந்தாலே ஆடுகள் மெலிந்து போய் ரொம்பவே சத்து குறைவாக போயிடும். அதே போல் ரத்த சோகை ஏற்படுறதுக்கான காரணமாகவும் இருக்கும். இந்த நோய் அட்டாக் ஆகிற ஆடுகள் வந்து எல்லா ஆடுகளும் மெலிந்து போகாது, ஒரு சில ஆடுகள் தான் மெலிந்து போகும். இந்த வியாதியை வந்து நம்ம ஆரம்பத்திலே பார்க்காம விட்டால் ஆடுகள் உயிரிழப்புக்கான காரணமாகவும் மாறுறதுக்கான ரொம்ப வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து சத்து குறைபாடு மற்றும் புழுக்களின் வட வயிற்றில் இருக்கும் புழுக்களால் ஏற்படும் தாக்கம் தான் இதுக்கான முற்றிலும் காரணமே. மற்றும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு எதனால் வரும்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்புற ஒட்டுண்ணிகள், அந்த பேன்கள் அந்த மாரி இருக்குல்ல, அதை அதனாலேயும் இந்த வாய்ப்புண் கால் புண்லாம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு உண்டு. இது போல் ஒல்லியாக இருக்க ஆடுகளுக்கு என்ன சத்து தேவைப்படுது மற்றும் எப்படி குல குடல் புழு நீக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கடைசியில் பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரத்தத்தில் இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டு அது வந்து ரத்த சோகையாக மாறி ஆடுகள் வந்து ஒல்லியாகிறதுக்கான காரணமாகி ஆடுகள் இறப்புக்கு வழிவகுக்குது. இப்படி தான் ரத்த சோகை ஏற்பட்டு எப்படி அவர் ஒரு ஆடுகளும் இறக்குதுங்கிறதுக்கான காரணம் இதான். ரத்தத்தில் இரும்பு சத்து குறைஞ்சி அதுக்கான காரணமாக தான் இந்த உடல் உடல் எடை குறையிறதா இருக்கட்டும், ஒல்லியாக தோற்றம் அளிப்பதாக இருக்கட்டும், இதெல்லாம் முற்றிலும் காரணம் வந்து ரத்த சோகையினால தான். ரத்த சோகை ஏற்படுறதால புழுக்களின் தாக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ ரத்தத்தில் வந்து அயன் சத்து கம்மியாகிறதால புழுக்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக போயிடும். அதனால் இது தாக்கம் ஆகி உடல் எடை குறையிறது, உடல் மெலிந்து காணப்படுகிறது. இதெல்லாம் காரணம் வந்து ரத்த சோகை கம்மியாகி புழுக்களோட வயிற்றில் இருக்க புழுக்களோட தாக்கம் அதிகமாகிறதால, அதனால் சரியாக சத்துக்கள் கிடைக்காததால் உடல் எடை குறைந்து ஆடுகள் இறப்பதற்கான காரணமாக மாறுது. அதனால் அந்த சம்மந்தப்பட்ட ஆடுகள், இரத்த சோகையால் பாதிக்கப்படும் ஆடுகளுக்கு கரெக்டான இரும்பு சத்து சப்ளிமெண்ட் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது முழுக்க முழுக்க அந்த ஆடுகளுக்கு பாதுகாப்பாக. இரத்த சோகைக்கு மட்டும் இல்லை, பசியை தூண்டுறதுக்கான ஒரு மருந்தும் கொடுக்கணும். அப்போ தான் அந்த ரெண்டுமே சேர்ந்து சத்துக்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். இப்போ வந்து ஆடுகளுக்கு அயன் சத்து தான் குறைஞ்சி ரத்தத்தில் குறைஞ்சி ரத்த சோகையை உண்டாக்குறதுக்கான மேஜர் காரணமாக இருக்கிறதால இரும்பு சத்து டானிக்கை வந்து குட்டிகள், இப்போ குட்டிகளுக்கு ரத்த சோகை இருக்குதுன்னா ஒரு மூணு மா மூணு நாள் குட்டியிலேருந்து ஒரு இருபது நாள் குட்டி வரைக்கும் ஒரு ஒரு எம்எல் வரைக்கும் நம்ம இரும்பு சத்து டானிக் கண்டிப்பாக கொடுக்கலாம். இருபது நாளில் இருந்து அறுபது நாள் வரைக்கும் இருக்கிற குட்டிகளுக்கு ஒன்றரை எம்எல் அளவுக்கு நம்ம டானிக் கொடுக்கலாம். அறுபது நாள்ல இருந்து தொண்ணூறு நாள் இருக்கிற குட்டிகளுக்கு இரண்டு எம்எல் கொடுக்கலாம். அதுக்கு மேலே ஆறு மாதம் இருக்கிற குட்டிகள் வரைக்கும் மூணு எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம். நான் இப்போ சொன்ன எம்எல்கள் எல்லாமே கணக்கு எல்லாமே மெலிந்து போன ஆடுகளுக்கு மற்றும் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட ஆடுகளுக்கு மட்டுமே தான். அதனால் மற்ற ஆடுகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா மற்ற ஆடுகள் நல்லா இருக்கிற ஆடுகளுக்கு நம்ம கொடுக்க வேணாம். அயன் கம்மியாக இருக்கிற ஆடுகளுக்கு மட்டும் நம்ம அயன் டானிக் வந்து அந்தந்த எம்எல்ல கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசாகிற குட்டிகளுக்கு தாராளமாக மூணு எம்எல்லேருந்து நாலு எம்எல் அயன் டானிக் கொடுக்கலாம். மற்ற ஆடுகளுக்கு நீங்கள் கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்கலாம். அது வந்து உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாரி நீங்கள் இப்போ கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுக்கலாம். நான் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். எதுக்கு ரத்த சோகை கம்மியாக இருக்கோ அதுக்கு தான் நம்ம மெடிசன் கொடுப்போம். மற்றபடி நம்ம நேச்சுரலாக வளர்க்குறது தான் நல்லதுன்றது என்னோடய கருத்து. ஒரு வருடத்துக்கு மேலே இருக்கிற ஆடுகளுக்கு என்ன கொடுக்கலாம்? ஒரு வருடத்துக்கு மேலே உள்ள ஆடுகள், அதுக்கு மேலே உள்ள பெரிய ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா மினிமம் நாலு எம்எல்லேருந்து மேக்ஸிமம் ஏழு எம்எல் வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம் என் டேப்லெட். இது வந்து மெலிந்து போய் ரத்த சோகை இருக்கிற ஆடுகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே சத்து குறைபாடாக மெலிந்து போன ஆடுகளுக்கு மட்டுமே. ஒரு வேளை மட்டும் கொடுத்தா போதும். நீங்கள் மூணு வேளை கொடுக்கணுமா ரெண்டு வேளை கொடுக்கணுமா அப்படிங்கிற டவுட்டும் வரும். அது வந்து நீங்கள் ஒரு வேளை மட்டும் கொடுத்தீங்கனாலே போதும். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், அயன் டானிக்கை வந்து நம்ம தீவனத்துலேயோ இல்லை தண்ணி குடிக்கிற தண்ணியிலையோ கலந்து வைக்கலாமான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த தப்பை பண்ணிடாதீங்க. ஒரு சிரஞ்சில் ஒரு எம்எல் ரெண்டு எம்எல் அளவுக்கு எடுத்துட்டு நாக்கை பிடிச்சிக்கிங்க. நாக்கை பிடிச்சிட்டு கரெக்டாக கொடுங்க. ஏன்னா எந்த தண்ணி நீங்கள் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குற மாரி இருந்தாலும் நாக்கை பிடிச்சிட்டு கொடுத்தா தான் மண்டைக்கு ஏறாது. மண்டைக்கு ஏறுனா ஆடுகளுக்கு வந்து புறையேறி அது இறக்கிறதுக்கான அளவு கூட நான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் நாக்குக்கு ஒரு சைடு பிடிச்சிக்கிட்டு அப்புறம் கொடுத்தீங்கன்னா அது நேராக உள்ளே போயிடும்.
அப்புறம் எத்தனை நாளைக்கு தொடர்ந்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நாளைக்கு தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஆடுகள் வந்து மெலிந்திருக்க ஆடுகள் எல்லாமே சத்து ஏறி கண்டிப்பாக ரத்தத்தில் ரத்த சோகை இல்லாமல் அனிமிய அயன் அயன் சத்து ஏறி உங்கள் ஆடுகள் எல்லாமே பல நிலை பழைய நிலைமைக்கு மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இன்னொரு டவுட் வந்து என்ன இருக்கும்னா, எப்போ கொடுக்கலாம்? சாப் தீவனத்துக்கு நம்ம மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போனதுக்கப்புறம் கொடுக்கலாமா, இல்லை மேய்ச்சலுக்கு போயிட்ட பிறகு கொடுக்கலாமா, இல்லை தழை கட்டிட்ட பிறகு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ வேணால் கொடுக்கலாம். ஆனால் அந்த ஒரு நாள் கொடுக்குற டைமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த டைம்லேயே நீங்கள் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம அயன் டேப்லெட் அயன் சத்தை எப்படி அதிகரிக்கணும் அந்த டானிக்கை பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பசியை கூன்ற பசியை தூண்டுற ஒரு டானிக் இருக்குது. லிவரை வந்து சுத்தப்படுத்தி பசியை தூண்டுற டானிக் ஒன்று இருக்குது. அந்த டானிக் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கான பசி கரெக்டான லெவலில் தூண்டும். இப்போ நோயால் பாதிக்கப்படுற எல்லாமே இப்போ ரத்த சோகையாக இருக்கட்டும், இந்த எந்த நோயால் பாதிக்கப்பட்டாலும் அது சாப்பிடாது, அதுக்கு பசிக்காது. ஃபஸ்ட்டு ஆடுக்கு பசிக்காமல் இருக்குது, அந்த சத்து வந்து இன்னுமே குறைபாட்டில் போயிட்டுருக்கும். அப்படி இருக்கிற ஆடுகளுக்கு நீங்கள் பசியை தூண்டுற ஒரு டானிக் இருக்குது. அந்த டானிக் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பசியை தூண்டும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறைய சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி சாப்பிட்டிங்கன்னா அதுக்கான தேவையான சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த சத்துக்கள் கிடைக்கும் போது குடலில் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இந்த அயன் டானிக்காக இருக்கட்டும், இந்த லிவர் டானிக்காக இருக்கட்டும், நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா veterinary liver tonic, veterinary iron டானிக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மெடிக்கலில் கேட்டிங்கனாலே, வெட்டினரி கடையில் போய் கேட்டிங்கனாலே, வெட்டினரி மெடிக்கலில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். அந்த எடுத்துகிட்டு வந்து நான் சொல்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக சேஞ்சஸ் வரும். மறக்காமல் அந்த சேஞ்சஸ்லாம் உங்களுக்கு வருதான்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப தெரியும். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் டவுட் இருக்கும், சரி அயன் டானிக்கு அளவு சொல்லிட்டீங்க, இந்த லிவர் டானிக்கு எவ்வளோ அளவு அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அது அளவு வந்து மாறவே மாறாது. இப்போ எந்த டானிக் நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன அளவு தான். மூணு நாள் குட்டிலேருந்து இருபது நாள் குட்டி வரைக்கும் ஒரு எம்எல், இருபது நாள் குட்டிலேருந்து அறுபது நாள் குட்டி வரைக்கும் ஒன்று புள்ளி அஞ்சு எம்எல், அறுபது நாள் குட்டிலேருந்து தொண்ணூறு நாள் குட்டி வரைக்கும் ரெண்டு எம்எல், அப்புறம் தொண்ணூறு நாள் மேலே உள்ள குட்டிகளுக்கெல்லாம் தொண்ணூறு நாள் குட்டிகள் மேலே தொண்ணூறு மேலே ஆறு மாதம் வர குட்டிகள் எல்லாமே மூணு எம்எல், அப்புறம் ஒரு வருஷம் குட்டிகள் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் குட்டி வரைக்கும் மூணு எம்எல்ஏ கொடுக்கலாம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து நீங்கள் மேலே இருக்கிற ஆடுகளுக்கு எல்லாமே நாலு எம்எல்லேருந்து ஏழு எம்எல் கொடுக்கலாம். இதே அளவு தான் நீங்கள் லிவர் டானிக்கும் வெட்டினரி மெடிக்கலாக இருக்கட்டும், சாதா மெடிக்கலில் ஆட்டுக்கு லிவர் டானிக்குன்னு கேட்டால் ஒரு டானிக் கொடுப்பாங்க. அந்த டானிக் வாங்கிட்டு வந்துட்டு இதே எம்எல்ல இப்போது என்னென்னா அயன் டானிக் நீங்கள் காலைல கொடுத்தீங்கன்னா லிவர் டானிக்கு சாயந்தரம் கொடுங்க, லிவர் டானிக் காலைல கொடுத்தீங்கன்னா அயன் டானிக் சாயந்தரம் கொடுங்க. ரெண்டு டானிக்கும் ஒன்றா கொடுக்க தேவையில்ல. ஏன்னா ஒரு ஒரு டானிக் ஒரு ஒரு ரெண்டு டானிக் ஒன்றா கொடுக்கும்போது வேலை செய்யாது. அதனால் ரெண்டு டானிக்கும் வேறு வேறு ஒரு ஒரு நாள் காலைல கொடுத்தீங்கன்னா சாயந்தரம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த ஸ்டெப்பை எல்லாமே நான் சொன்ன அயன் டானிக்காக இருக்கட்டும், லிவர் டானிக்காக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் உடல் எடை மெலிந்து போயிருக்கிற ஆடுகள் எல்லாமே நம்ம காப்பாற்ற முடியும். லாஸ்ட்டாக வந்து குடல் புழு நீக்கத்தை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு குடல் புழு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குடல் புழு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோட கண்ணில் கண்ணை இழுத்து இமை இருக்குல்ல, இமை இழுத்து பார்த்தீங்கன்னா வெளிர் நிறத்தில் இருக்கும், வெள்ளை நிறத்தில் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா குடல் புழு இருக்குன்னு அர்த்தம். அதே போல் பல்லை நீங்கள் பல்லு கீழே புறத்தில் எதிர்ப்புறமாக பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளை நிறமாக இருந்துச்சு, வெளிராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குடல் புழு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அப் அப்படி இருக்கிற ஆடுகளுக்கு என்ன நீங்கள் குடற்புழு மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுறதை பார்க்கலாம். இந்த குடற்புழுவுக்கு வந்து ஒரே ஒரு புழு தான் உலக அளவில் காரணமாக இருக்குது. அந்த புழு ஒரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிமங்கஸ் டென்டாட்டஸ். இந்த புழு வந்து ஆடுகளோட நான்காம் வயிற்று பகுதி இருக்கும், அந்த வயிற்று பகுதியில் அப்படியே தங்கிடும். அதில் பெண் புழு வந்து ஒரு நாளைக்கு வந்து அஞ்சாயிரத்துலேருந்து எட்டாயிரம் முட்டைகளை இடும். அஞ்சாயிரத்துலேருந்து எட்டாயிரம் புழுக்கள். அந்த புழுக்கள் பெருகிறதால ஆட்டுக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்கள் எல்லாமே அந்த புழுக்கள் வந்து கண்டிப்பாக உறிஞ்சிரும். அதே போல் ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவை கம்மி பண்ணிடும். புழுக்கள்னால தான் அனிமியான்னு சொல்லிட்டு இரத்த சோகை அப்படின்னு சொல்கிற ஒரு நோய் வந்து ஆடுகளுக்கு உருவாகுது. இந்த புழுக்கள்னால தொடக்க ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள் வந்து இரையை எடுக்கிறத வந்து கம்மி ஸ்லோவாக கம்மி பண்ணிக்கிட்டே வரும், சுணக்கமாயிடும். வயிற்றுப்போக்கும் ஏற்பட வந்து காரணமாக இருக்கும். புழுக்களோட தாக்கம் வந்து ஜூன் டு செப்டம்பர் இந்த மாதங்கள் இடையே தான் அதிகமாக இருக்கும். சில ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தொண்டைக்கு கீழே வந்து ஒரு பாட்டில் மாரி வீங்கியிருக்கும். அதுக்கான காரணமும் இந்த குடற்புழு தான். இதுக்கான மருத்துவ முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான மருத்துவ முறைக்கு என்ன பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐவர்மேட்டின் தான். ஐவர்மேட்டின் மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா ரிசர்ச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க, நிறையா பயன்படுத்தியும் சொல்லியிருக்காங்க, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. டாக்டர்ஸோட ரெக்கமெண்டேஷனும் ஐவர்மேட்டின் தான். எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ எடையுள்ள ஆடாக இருந்தால் ஒரு எம்எல், கண் மதிப்பில் கொடுக்காதீங்க, எடை போட்டு ப்ராப்பராக கொடுங்க. அஞ்சு கிலோ இருந்துச்சுன்னா ஒரு எம்எல் கரெக்டாக கொடுங்க. ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து. புழு நீக்கத்தை பற்றி சொல்லணும்னா அதுக்கு முழுசாக ஒரு வீடியோ வேணும். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் மறக்காமல் இல்லை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ ஃபுல்லாக தனியாக நான் எடுத்து போடுறேன். இப்போதைக்கு என்னோடய சஜஷன் ஐவர்மேட்டின், அதுவும் எடைக்கு அஞ்சு கிலோவுக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற மாரி கொடுத்தீங்கன்னா, இப்போ பத்து கிலோ இருக்குன்னா ரெண்டு எம்எல் அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது குடல் புழு நீக்கத்தை கண்டிப்பாக அது பண்ணும். உங்கள் ஆடுகள் பழைய நிலைமைக்கு மாறுறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் ஒரு மூணு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து ரத்த சோகை, நெக்ஸ்ட்டு வைரஸால் ஏற்படுறதை எப்படி நம்ம பண்ணுவோம், இதுக்கான டானிக் ஃபஸ்ட்டு வந்து அயன் டானிக் கொடுக்கறது, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக் கொடுக்கறது, மூணாவது வந்து குடற்புழு நீக்கிறதுக்கு ஐவர்மேட்டின் கொடுக்கறது. இதை பற்றின நம்ம வீடியோக்கள் நம்ம உங்களுக்கு போட்டிருக்கோம். மறக்காமல் உங்களுக்கு வீடியோ எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இது போல் ஆடு பற்றின பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணும் அனைவருக்கும் பெரிய நன்றிகள்.